ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிற எல்லாவற்றையும் ஏன் ஈஸியா எடுக்கணும்? இல்லைன்னா அந்த காரியத்தினால நீங்க பாதிக்கப்படாம இருக்கிறதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, வேதம் இங்கே தெளிவாய் சொல்லுகிறது, நம்முடைய அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில உங்களை திட்டுனது, உங்களுக்கு விரோதமாய் எழும்புனது, உங்களை நஷ்டப்படுத்தினது, இன்றைக்கு நீங்க சுமந்துட்டு இருக்கிற பாடு, ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், மகளே நீ ஈஸியா எடுத்துரு, மகனே நீ ஈஸியா எடு. ஏன் ஈஸியா எடு அப்படின்னு சொன்னா, அது தீமையா உன் வாழ்க்கையில முடியாது. கண்டிப்பாக அந்த காரியத்திலே ஒரு நன்மையை நான் வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் சுலபமாய் எடுக்க வேண்டிய அவசியம் உண்டு. நீங்கள் கடந்து போகிற பாதையை வந்து அவங்க அவங்க அப்படி நடத்துறதை வந்து நீங்க ஈஸியா எடுத்துக்கங்க. சரி பரவாயில்ல பரவாயில்ல. ஏன் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, அந்த காரியத்துல தீமை இல்லை, அந்த காரியத்துல என்ன இருக்கு அப்படின்னா, நான் ஒரு நன்மையை உனக்காக வைத்திருக்கிறேன். நன்மையா நடக்க போகிற ஒரு காரியத்திற்கு, நன்மையாய் ஆண்டவர் மாற்ற போற ஒரு காரியத்தை நீங்க அதை குறித்து ரொம்ப யோசிச்சு, அதை குறித்து ரொம்ப திங்க் பண்ணி, அதை குறித்து ரொம்ப கவலைப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லவே இல்லை. அது எப்படிதான் நடக்க போகுது அப்படின்னா, நன்மையாகவே நடக்க போகிறது. நான் இனி எல்லா காரியத்தையும் சுலபமாய் எடுப்பேன். சிலர் கேள்வி கேட்கலாம், பாஸ்டர் என் வாழ்க்கையில நடக்கிறது இது நன்மைக்கா பாஸ்டர்? இது எப்படி நன்மையா மாறும்? இது நன்மையா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது எத்தனை ஆண்டுகளானாலும் என் வாழ்க்கையில இது தீமை தான், இது தீமை தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நான் நம்புறேன், உங்கள் நினைவுகள் கர்த்தருடைய நினைவு அல்ல. கர்த்தர் எதுல எப்படிப்பட்ட நன்மை வச்சிருக்காருன்னு நமக்கு தெரியாது. ஆனா நான் இந்த பலிபீடத்திலிருந்து முழங்கால் படிட்டு சொல்லுகிறேன், கண்டிப்பாக அது நன்மையாய்த்தான் மாறும். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகிய உங்களுக்கு சகலமும் சகலமும், அந்த அவமானம், அந்த நிந்தை, அந்த பழிச்சொல், அந்த நஷ்டம், ஓ ஹல்லேலூயா, அந்த வெறுப்புகள் உங்களுக்கு தீமையாய் முடிய போவது இல்லை, நன்மையாகத்தான் முடிய போகிறது. நன்மையாகத்தான் முடிய போகிறது. இப்போ உங்களை பார்த்தே ஒரு கேள்வியை கேட்டுருங்க, நன்மையா முடிய போற ஒரு காரியத்திற்காக நீங்க ஏன் அதை ரொம்ப பெருசா எடுக்கணும்?
அதுதான் நன்மையா முடிய போகுதுன்னு நம்ம தெரிஞ்சிருச்சுல்ல. அதுல ஆண்டவர் ஒரு நன்மை வச்சிருக்கிறாரு நம்ம தெரிஞ்சிச்சுல்ல. அதற்கு பிறகும் அந்த காரியத்தை குறித்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொன்னா ரொம்ப பெருசா எடுக்கிறதுல அர்த்தமே இல்லை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? தானியேலை குறித்து வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது. தானியேலுக்கு சிங்கக்கெபி ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ கூட வேலை செய்கிறவங்க எல்லாரும் வந்து வித்தியாசம் வித்தியாசமா பேசிட்டு இருக்காங்க. அவர்களுடைய டார்கெட்டே என்ன அப்படின்னா தாவி தானியேலை வந்து கொன்றணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்காக ராஜாவிடத்துல போய் ஐஸ் வச்சு ராஜாவினுடைய முத்திரையை வாங்கி அவனுக்கு விரோதமா எழும்பி சிங்க கெபி ரெடி ஆயிடுச்சு, சிங்கம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் சில நாட்களுக்குள்ளாக அவனை சிங்க கெபியில போட்டுறாங்க. ஆனா அது ஒரு சின்ன விஷயம் இல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் சில நாட்களுக்குள்ளாக தன்னுடைய உயிர் போக போகுது, தன்னை கொல்ல போறாங்க, சிங்கங்கள் தன்னுடைய சரீரத்தை சாப்பிட போகுது. ஆனா தானியேல் வந்து அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. அவன் முன்பு ஜெபித்த வந்தபடியே எருசலேமுக்கு நேராய் பலகணிகளை திறந்து வைத்து தன்னுடைய தேசத்திற்காக அவன் ஜெபம் பண்றான். எப்படி அவரால் முடிஞ்சிருச்சு? சரி, இவ்வளோ பெரிய பிரச்சனையை நீங்க எப்படி பிரதர் இப்படி சுலபமா நினைக்கிறீங்க? இவ்வளோ பெரிய உங்களுடைய உயிரே போக போகுது, இதை நீங்க பெருசா எடுக்க வேண்டாமா? நீங்க உடனே ராஜாவிட்ட போக வேண்டாமா? உதவியை தேட வேண்டாமா? ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, தானியேலுடைய இருதயத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு எண்ணம் இருக்குது. இந்த காரியம் கண்டிப்பா தீமையா இருக்கவே இருக்காது, இது நன்மையாகத்தான் இருக்கும். நன்மையாய் நடக்க போகிற ஒரு காரியத்திற்காக நான் ரொம்ப பெருசா யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, நான் அதை ஃப்ரீயா எடுக்க போறேன். நான் அதை ரொம்ப பெருசா என்ன பண்ண மாட்டேன்னா எடுக்கவே மாட்டேன். வியாதியா இருக்கலாம், பல போராட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க இந்த ஜெபத்துல கலந்து கொள்ளலாம். ஆனா நான் நம்புறேன் தேவ பிள்ளையே, அதை சுலபமா எடுங்க. அந்த மேனேஜர் திட்டுனதை சுலபமா எடுங்க, அந்த அவமானத்தை சுலபமா எடுங்க, உங்களை கஷ்டப்படுத்துறத சுலபமா எடுங்க. என்ன சார் இவ்வளோ பண்ணியும் நீங்க இப்படி அமைதியா இருக்கிறீங்க, இத்தனை விஷயத்தை பண்ணி உங்களுக்கு கோபம் வரலையா அப்படின்னு உங்களை பார்த்து கேட்கட்டும். ஆனா உங்க மனசுக்குள்ள ஒன்னே ஒண்ணு, நான் எதுக்கு அப்படி கோவப்படணும், நான் எதுக்கு அதை ரொம்ப சீரியஸா எடுக்கணும், நான் எதை அதை ரொம்ப சீரியஸா எடுத்து கஷ்டப்படணும்? கர்த்தர் தான் அதை சீக்கிரத்துல நன்மையா மாற்ற போறாரே, அது ஒரு நன்மையா மாற போகுதே. இன்னைக்கு என் கண்களுக்கு தீமையா இருந்தாலும் அதுல ஒரு நன்மையை கர்த்தர் வச்சிருக்கிறாரே, நான் அதை குறித்து ரொம்ப பெருசா என்ன பண்ண மாட்டேன்னா நினைக்கவே மாட்டேன். கைகளை உயர்த்தி சொல்றீங்களா? எத்தனை பேர் இருதயத்தின் ஆழத்திலிருந்து, தகப்பனே, ராஜாதி ராஜாவே, நீர் எங்கள் மத்தியிலே பெரிய காரியத்தை செய்கிறவர் அல்லவா? எல்லாவற்றையும் சுலபமா எடுக்கிறதுக்குரிய கிருபை எனக்கு தாங்க ராஜா.
எல்லாவற்றையும் நான் சுலபமாக எடுக்கக்கூடிய கிருபை எனக்கு தாருமாண்டவரே, தாருமாண்டவரே. ஆமேன்னு சொல்லுங்கள். அதான் சங்கீதக்காரன் ஐயா தாவீது சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றான், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு கேட்கல, ஆதலால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நடக்கிறது எல்லாத்துக்கும் ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறாருன்னா ஒரு நன்மை வைத்திருக்கிறார். ஸோ நன்மை வைத்திருக்கிற ஒரு காரியத்திற்காக நான் என்ன பண்ண மாட்டேன்னா அதை ரொம்ப யோசிச்சு அதை ரொம்ப பெருசு பண்ண மாட்டேன். அதை எப்படி எடுப்பேன் அப்படின்னா சுலபமாக எடுப்பேன். ஹல்லேலூயா. அந்த எல்லா திருமண வீடுகளிலையும் ஒரு சாட்சியை சொல்லுவாங்க. நீங்கள் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரில. இந்த பிசாசனுடைய வஞ்சகத்தை குறித்து அவங்க சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிக்கு வந்து கணவன் மனைவிக்கு பல ஆண்டுகளாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்ததே இல்லையாமா. சண்டை அப்போ அவங்கள ஒரு ஒரு பெரிய மீட்டிங்கில் அவங்க சண்டை ரெண்டு பேருக்கும் சண்டை வராதனால எப்படி உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை வரல அப்படின்றதுக்கு அந்த கொஸ்டின் கேட்கும்போது இந்த சாட்சி அவங்க சொன்னாங்களாம், இந்த மாதிரி எங்களுக்கு சண்டே வந்ததில்லை. ஒரு நாள் திடீர்னு நான் பேப்பர் வாசிச்சுட்டு இருக்கும்போது மனைவி வந்து காஃபி எடுத்துட்டு வந்தாங்களாமா. இவர் பேப்பரை வாசிச்சுட்டே இப்படி கையில் வச்சுட்டே வந்து நம்ம எப்பவும் கவனிக்காம வாங்குவோம்ல, அந்த மாதிரி கையில் காஃபி எடுத்துருக்கிறாரு. இவங்க எடுத்துட்டாருன்னு நினச்சா அவங்க விட்டுட்டாங்க. அந்த காஃபி வந்து அவர் மேலே சிந்தி கீழே டம்ளர் விழுந்து உடஞ்சிருச்சு. உடனே பிசாசு எதுக்காக அனுமதிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா, கீழே விழுந்த உடனே ஏன் அவனுக்கு கண் இல்லையா அப்படின்னு பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த கணவனார் இந்த மனைவி பார்த்து என்ன கேட்பாங்க தெரியுமா? ஏன் கண்ணை எங்கே வச்சுட்டு தான் வர்ற, காலையிலே காஃபியை கொட்டுற அப்படின்னு கேட்பாங்க. மனைவி என்ன நினைச்சிங்க தெரியுமா? ஆமாம், நீங்கள் கண்டதையும் பார்த்துட்டு இருந்துட்டு அப்புறம் வந்து ஒழுங்காக காஃபி எடுக்காமல் இருந்தால் நீங்கள் தான் பார்வையை சரி பண்ணணும்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வரும். பொதுவாக உலகத்தில் அதான் நடக்கும். ஆனால் அன்றைக்கு வந்து அந்த காஃபி உடஞ்ச உடனே இந்த அம்மா சொன்னாங்களாமா, ஐயோ சாரிங்க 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 சாரி, நான் ரொம்ப கவனிக்காமல் கொடுத்துட்டேன், நான் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு அந்த அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக போனாங்களாமா. உடனே அவருடைய கணவனார் சொன்னாராம்மா, ஐயோ உன் மேலே எந்த தப்பும் இல்லைம்மா, நான் தான் இந்த பேப்பரை கையில் வச்சுட்டு தெரியாமல் நான் வந்து நான் பிடிச்சிட்டு நினச்சிட்டு விட்டுட்டேன், என் மேலே தான் தப்பு. அப்போ ரெண்டு பேரும் ரொம்ப ஒப்புரவானாங்க. அப்போது சில நேரங்களிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே பிசாசு சில காரியங்களை ரொம்ப பெருசாக எடுக்கிறதற்கு நம்மளை வழி நடத்துவான். பெருசா எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவான். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைங்க ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்கணும். எத்தையுமே என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, அதான் சிலர் சொல்லுவாங்கல்ல, மூளைக்குள்ளே கொண்டு போகாதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, மனசுக்குள்ளே கொண்டு போகாதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல. Right, okay. ஏன் அப்படின்னா எனக்கு அது என்னவா தான் இருக்கும் அப்படின்னா நன்மையாய் மாறப்போகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கர்த்தர் எனக்கு நன்மை செய்ய போறாரு, எனக்கு நன்மை செய்ய போறாரு. நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி நன்றி, எல்லா நன்மைக்கே நன்றி. சொல்லுங்க பார்க்கலாம். நன்றி நன்றி, எல்லா நன்மைக்கே நன்றி. தீமைகளை நன்மையாக மாற்றினீ, துன்பங்களை இன்பமாக மாற்றினீ. தீமைகளை நன்மையாக மாற்றினீ, துன்பங்களை இன்பமாக மா கரங்களை மேல தட்டி நன்றி, ஓ நன்றி. அது நன்மையாய் மாறப்போகிறது. உனக்கு விரோதமாய் பேசின பேச்சுகள் நன்மையாய் மாறப்போகிறது. உங்களுக்கு வந்த எல்லாமே நன்மையாய் மாறப்போகிறது. நன்மைக்கே நன்றி, நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. ஹல்லேலூயா. அப்போ நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லாவற்றையும் ஏன் சுலபமா நீங்க எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அது என்னவா தான் நமக்கு மாறப்போகுது. சோ நன்மையாய் மாறப்போகிற ஒன்றை நீங்க நினைச்சு அதை ரொம்ப பெருசா எடுத்து நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்னைக்காவது ஒரு நாள் அது என்னவா தான் முடியும். நமக்காக ஆண்டவர் ஆண்டவரை நேசிக்கிற அந்த ஒரு காரணத்துக்காக அது நன்மையா தான் முடியும். அதனால இப்போ நீங்க என்னவா எடுங்க அப்படின்னா, அது ரொம்ப ஈஸியா எடுத்துருங்க. சரி பரவாயில்ல. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அதற்காக பிராக்டிஸ் ஆவது பண்ணுங்கன்றேன். இதுக்கு முன்னாடி சிலருக்கு வந்து எத்தையுமே ஈஸியா எடுக்க முடியாது, எத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஐயோ, சிலரெல்லாம் வழி நடத்துறதுன்றது அவ்வளவு கடினம், அவ்வளவு கடினம். சில மனைவியை சில கணவனாரை நடத்துறது எவ்வளவு கடினம்னு நினைக்கிறீங்க. எல்லாத்தையுமே தப்பா தான் எடுப்பாங்க, எல்லாத்தையுமே ரொம்ப பூதகரமா தான் எடுப்பாங்க. ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா உடனே அவ்வளவுதான், ஷாக் ஆகி ஃபெயிண்ட் ஆயிடுவாங்க. நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு படுத்துருவாங்க. இல்லை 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 இல்லை. ஆனா துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் நீதிமானுடைய இருதயம் பதறாது. நீதிமானுடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் நீதிமானுடைய இருதயம் பதறாதாமா. அப்ப நீங்க உண்மையான நீதிமானா இருந்தா என்ன கேட்டாலும் நீங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, ரைட்டு, ஓகே, சரி, ஆமேன், பரவாயில்ல, கர்த்தர் நடத்துவார், அப்படிதான் சொல்லணுமே தவிர உங்க இருதயம் என்ன பண்ணக்கூடாதாமா. நம்ம மாம்சமா இருக்கிறதுனால அப்படி வரும். அந்த கேள்விப்பட்ட அடுத்த நிமிஷத்துல ஒருவேளை அப்படி இருக்கலாம். ஆனா அது ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு மாசம் எல்லாம் நீடிக்கிறது நீங்க ஆண்டவரோட இல்லைன்றதுக்கு தான் அர்த்தம். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் இருக்கும், அதுக்கு உடனே அடுத்ததுக்கு அப்புறம் சரி கர்த்தர் இருக்காரு, கர்த்தர் இருக்காரு, நம்ம என்ன போய் இதை பெருசா எடுத்துக்கிட்டு வேண்டாம் அப்படின்னு விட்டுறணும். ஆமேன்னு சொல்லுங்கள்.